கிழமை அபிஜித் நட்சத்திரம் ஆசிர்வதிக்கக்கூடிய நாள். இப்படி எல்லாமே சிறப்பான நாள். இந்த நாள்ல இருந்து நாம இந்த சரயோக பயிற்சியை தொடங்கலாம். முதல் நாள் பயிற்சி நாளை புதன்கிழமை, தை அமாவாசை, முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். அதற்கடுத்து வளர்பிறை, அதே மாதிரி அபிஜித் நட்சத்திரத்தினுடைய ஆசீர்வாதம். இப்ப அந்த சரயோக பயிற்சியினுடைய பயிற்சி முறைய பார்ப்போம். முதல்ல என்ன பண்ணணும்னா கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய ஏழு முறை செய்யணும். சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில இடது கைய ஆதி முத்திரை வச்சுக்கணும். முதல்ல சூரிய நாடியில ஏழு தடவை, அடுத்து சந்திர நாடியில ஏழு தடவை, அதுக்கப்புறம் ரெண்டு கை கீழே வச்சு ஏழு தடவை, அடுத்து பஸ்திரிகா ஏழு முறை. முதல்ல சூரிய நாடியில மூச்சை இழுத்து இழுத்து விடணும். அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு புதன்கிழமை நீங்க கண்டிப்பா அந்த பிரம்ம முகூர்த்தமான நாலு மணிக்கு எந்திருந்து பல் துலக்கிட்டு இந்த பயிற்சியை தொடங்குங்க. நிச்சயம் செய்வீங்கன்னு நம்புறேன். காலையில காலை கடன்களை கழிக்க முடியலன்னா பரவாயில்ல, பல் துலக்கிட்டு இந்த பயிற்சியை நீங்க அந்த அதிகாலை நாலு மணியிலிருந்து நாலு முப்பத்தாறுக்குள்ள செஞ்சிடணும். ஏன்னா அப்பதான் மூலாதாரம் சரயோகத்துல தூண்டப்படக்கூடிய நேரம். சந்திர நாடியில நமக்கு அமாவாசையும் வருது, முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி அந்த அபிஜித் நட்சத்திரத்துடைய பரிபூர்ண ஆசி, அதனுடைய காட்சியும் கிடைக்கக்கூடிய நாள். அதனால கண்டிப்பா நாளைக்கு அந்த அதிகாலையில நாலு மணில இருந்து நாலு முப்பத்தாறுக்குள்ள நான் அதுக்குரிய லிங்கை நான் அனுப்புறேன். முடிஞ்சா என்னோட கூகுள் மீட்ல ஜாயின் பண்ணிக்கங்க. இப்ப அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். இதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு துண்டு பயன்படுத்தலாம். பச்சை கலரான்னு கேட்கக்கூடாது, இந்த துண்டு பயன்படுத்தலாம்.
இதுக்கு நீங்க இது மாதிரி ஒரு துண்டு பயன்படுத்தலாம். பச்சை கலரான்னு கேட்கக்கூடாது. அல்லது இது மாதிரி வாசி தண்டம் பயன்படுத்தலாம். வாசி தண்டமோ இதுக்கு நீங்க இது மாதிரி ஒரு துண்டு பயன்படுத்தணும் அல்லது வாசி தண்டம் பயன்படுத்தணும். இந்த வாசி தண்டமோ துண்டோ பயன்படுத்தும் போது கண்டிப்பா இடது கையால தான் வலது மூக்க மூடிக்கணும். நீங்க வலது கையாலேயே மூடிண்டீங்கன்னா அந்த சந்திர நாடி முழுமையாக தூண்டப்படாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே நீங்க தீட்சை வாங்கி பிராணாயாமம் படிச்ச இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, பிராணாயாமம் பண்ணும்போது நாசிகா முத்ரா பிடிக்க வேண்டும், வலது கையால தான் பிடிக்கணும், கும்பகம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்க செய்யக்கூடாது. இப்ப நான் சொல்றத மட்டும்தான் நீங்க செய்யணும். நான் இந்த வாசி தண்டத்தை என்னுடைய வலது அக்குள்ள இப்படி வச்சுட்டேன். வலது கைய ஆதி முத்திரை பிடிச்சுட்டு இருக்கேன். இப்ப இடது கையோட ஆள்காட்டி விரல் ஃபோர்த்து ஃபிங்கரால வலது மூக்க மூடிட்டு இருக்கேன். இப்ப நான் கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம்முன்னு நினைக்கணும், மூச்சை வெளியில விடும்போது சோன்னு நினைக்கணும். இப்ப பயிற்சியை தொடங்குவோம். கால் விரல்கள் நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள். ஹம். சோ. பிருஷ்டப்பகுதிகள். ஹம். சோ. அடிவயிற்று பகுதிகள். ஹம். சோ. கீழ் முதுகு பகுதிகள். ஹம். சோ. இடுப்பு பகுதிகள். ஹம். சோ. மேல் முதுகு பகுதிகள். ஹம். சோ. வயிற்று பகுதிகள். ஹம். சோ. மார்பு பகுதிகள். ஹம். சோ. கை விரல்கள். ஹம். சோ.
உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ.
கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி நீங்க நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தம் அந்த நாலு மணிக்கு எந்திருந்து பல் துலக்கிட்டு உட்காந்து இந்த பயிற்சியை நாலு மணில இருந்து நாலு முப்பத்தாறுக்குள்ள செஞ்சிருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா வளர்பிறை வியாழன் வருது, அதுவும் வலதுதான். அப்ப நாளைய நாள் ரொம்ப உன்னதமான நாள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்துடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதுதான் அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு சூட்சுமம். அடுத்து என்ன பண்ணணும்னா, நாளைக்கு நீங்க காலம்பர எட்டு எட்டுல இருந்து எட்டு முப்பத்தி ரெண்டுக்குள்ள ஒரு ஏழு முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்க. அதுதான் அந்த அபிஜித் நட்சத்திரத்துக்குரிய நேரம். அப்படி கேட்கும்போது எப்படி கேட்கலாம்? இப்படி மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கேட்கலாம். இப்ப அதை பயிற்சி முறையாகவும் நான் செய்து காமிக்கிறேன். இந்த பயிற்சியை நீங்க செய்ய வேண்டியது காலையில எட்டு மணி எட்டு நிமிடத்துல இருந்து எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்துக்குள்ள. அதுவும் சந்திரநாடி ஓடுற நேரம்தான். ஏன்னா எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் சந்திரநாடி, புதன்கிழமை, அமாவாசை, அதுவும் குறிப்பா தை அமாவாசை. இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் கூடிய நாள்ல தான் நாம சரயோக பயிற்சிய முதல் நாள் பயிற்சிய செய்முறையா பார்க்க போறோம். நான் இங்க காணொலி பெருசா போயிடுங்கிறதுனால அந்த ஹம்சோ மந்திரத்தை கொஞ்சம் வேகமா சொல்லியிருப்பேன். நீங்க நேரடி பயிற்சியில கலந்துக்கும் போது இன்னும் நிதானமா இருக்கும், இன்னும் சிறப்பா பயிற்சி செய்ய முடியும். அதனால முயற்சி பண்ணுங்க. அந்த நாலு மணிக்கு நான் லிங்க் அனுப்புறேன், அதுல கலந்துக்கங்க. அது இலவச பயிற்சி தான். ஏன்னா என்னுடைய லட்சியம் ஆரோக்கிய யுகம்.
அதுக்கு நீங்க எல்லாரும் துணை புரிஞ்சாதான் ஆரோக்கிய யுகம் அமைக்க முடியும். இப்ப அந்த நாளைக்கு காலையில நீங்க குளிச்சு முடிச்சுட்டு திருநீரு அல்லது திருமண் அணிந்து விளக்கு ஏற்றி, மித்த மதத்தவர்களா இருந்தா திருமண் திருநீர் அணிய முடியலன்னா அந்த நெற்றியில சந்தனம் செண்டு வச்சுக்கலாம், ஜவ்வாது செண்டு வச்சுக்கலாம். அதாவது இந்த புருவ மத்திக்கிட்ட இந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஆக்ஞா தூண்டப்படும். அப்ப உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். கெட்ட சக்திகள் உள்ள வராம பாத்துக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஏழு முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அது எப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ரெண்டு கையும் ஆதி முத்திரை வச்சுக்கணும். மூலாதாரம் கால் விரல்ல இருந்து அடி வயிறு வரைக்கும் மனசுல நினைச்சு நல்லா மூச்சை உள்ள இழுத்து நல்லா வெளியில விடணும். ஹம் சோ சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதி. தொப்புள் பகுதினா பின்னால முதுகு வரைக்கும் தான், அந்த இடுப்பு பகுதி, அந்த ஏரியா ஃபுல்லா. ஹம் சோ மணிப்பூரகம் மேல் வயிறு, தொப்புளுக்கு மேல அப்படின்னா பின்னால இருக்கக்கூடிய கீழ் முதுகு பகுதியும் தான். ஹம் சோ அநாகதம் மார்பு பகுதி, மேல் முதுகு பகுதி, அது எல்லாமே தான். அந்த பகுதியை மனசுல நினைச்சிட்டு மூச்சல் விட போறோம். ஹம் சோ விஷுத்தி கழுத்து பகுதி, கழுத்தினுடைய முன்பகுதி பின்பகுதி எல்லாமே. ஹம் சோ ஆக்ஞா. ஆக்ஞானா முகம் முழுவதும் நினைச்சுக்கணும். அந்த புருவ மத்தி மாத்திரம் இல்ல, கண்ணு, காது, மூக்கு, வாய், கன்னம், அது வரைக்கும். ஹம் சோ சகஸ்ராரம் தலைப்பகுதி. ஹம் சோ தளர்த்திக் கொள்ளும். இந்த பயிற்சியை நாளைக்கு காலம்பர குளிச்சு முடிச்சுட்டு திருநீரு திருமண் அணிஞ்சு விளக்கு ஏற்றி உங்க குலதெய்வத்தை மனதுல வேண்டி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. பயிற்சி செய்ய வேண்டிய நேரம் எட்டு எட்டுல இருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும். நீங்க கேட்ட எல்லா தேவைகளும் பரிபூர்ணமாக நிறைவேறும். நிச்சயம் நம்பிக்கையோடு செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். Google Meet link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். காலம்பர நாலு மணிக்கெல்லாம் ஓபன் ஆயிடும். நாலு மணிலிருந்து நாலு முப்பத்தாறுக்குள்ள வாசி யோகம் சரயோகத்தினுடைய முதல் நாள் பயிற்சியை நேரடியாகவும் நான் கொடுக்க போறேன். நிச்சயம் கலந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பழக்கங்களை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் நமது பயிற்சி மையமானது இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுத்தருகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொண்டு பயிற்சியை கற்று அனைவருக்கும் அதனை பகிர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.